Hello everyone, welcome to S K Tricknology. இந்த வீடியோவில் Windows eleven இருக்கிற டாஸ்க் பார் செட்டிங்ஸை இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக சேஞ்ச் பண்ணுறது எப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் கூடயே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் டாஸ்க் பார் செட்டிங்கை டிரான்ஸ்பரண்ட்டாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட்டாக டாஸ்க் பார்லேயே இந்த மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த விண்டோஸ் லோகோவை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர் இருக்கும், இதில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர் ஆப் ஓப்பன் ஆனதும் இதை சர்ச் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சர்ச்சில் டிரான்ஸ்லூசன் டிபி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி என்டர் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிபிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் கொடுத்தனால ஜஸ்ட் ஓப்பன் மட்டும் கேட்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது இந்த இடத்துல டவுன்லோட் ஆப்ஷன் கேட்கும். இதை டவுன்லோட் கொடுத்து நீங்கள் லான்ச் பண்ணிக்கலாம். இது இப்போ நான் ஜஸ்ட் ஓப்பன் கொடுத்தாலே உங்கள் டாஸ்க் பார் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக சேஞ்ச் ஆகிடும். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் உங்கள் டாஸ்க் பார் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஆப்ஷன் மூலிமா நீங்கள் உங்கள் டாஸ்க் பாரை டிரான்ஸ்பரண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது போல் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம எஸ்கே டெக்னாலஜியை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.